எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் ஸ்ட்ரீமில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 8 தமிழில் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இந்த வாரத்துக்கான முதல் டாஸ்க் நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ பாய்ஸ் வழக்கம் போல் வெற்றியை வந்து குவித்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ தொடர்ந்து மூன்றாவது வாரமாக பாய்ஸ் அவர்கள் இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸை வாங்குவார்களா அப்படிங்கிறதுக்கு முதல் படி எடுத்து வச்சாச்சு. இந்த ஒரு டாஸ்க் வின் பண்ணால் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் பசங்களுக்கு தான் அப்படிங்கிறது ப்ரூவ் ஆயிரும். ஸோ என்ன இப்போ நடக்க போகுது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இந்த டாஸ்க் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாட்டிலில் டிக்கி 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 டிக்கின்னு அடிச்சுட்டு எடுத்துகிட்டு போய் பால் அங்கே போய் சேர்க்கணும், அவ்வளோதான். ஸோ இது வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. ரஞ்சித்லாம் ப்ராக்டிஸ் பண்ணும்போது பயங்கரமாக விளாட்றாரு, அங்கே போனால் விளாட மாட்டுறாரு. ஸோ ரஞ்சித், தீபக், ரயானு, ராணவ், ஸோ இந்த 4 பேர். அது போக வந்து பார்த்தீங்கன்னா அருண் போகிறாங்க. ஸோ போய் சிறப்பாக பண்ணுறாங்க. ரயன், அருண்லாம் சூப்பராக விளாட்றாங்க. ஸோ ஜெயிச்சிடுறாங்க. தீபக் ஒன்று கூட போட முடியல, ரஞ்சித்தும் போட முடியல. ஸோ ரொம்ப மன உளைச்சலில் இருக்காங்க. ஸோ கடைசி அறிவிக்கிறாங்க. அறிவித்தோடனே ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி பேசாமல் இருக்க முடியல. ஏன்னா நம்ம டாஸ்க்கு போய் நம்மளை திட்டினார்ல, அப்போ அதே மாதிரியே அவரும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திட்டணும்ல அப்படின்ற மாதிரி பொங்கி எழுந்துட்டேன் ஒருத்தன். நான் கூட தீபக் மூஞ்சி மேலே போய் சொல்லுவான்னு போய் பார்த்தா இவன் என்னடான்னா ஊர்க்கிளை மாதிரி துண்டை தலையில் போட்டுட்டு உட்காந்துக்கிட்டு ஆனந்திக்கிட்டையும் ரஞ்சித்துக்கிட்டையும் போய் சொல்லிகிட்டு இருக்கேன். இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருக்கலாம்ப்பா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இது ஒரு நிகழ்வு நடந்தது. அடுத்து ரொம்ப முக்கியமான நிகழ்வு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த சாச்சனா இந்த பால் போட்டுருச்சான், 2 பால். ஐயோ இந்த ஒரு இது கிடச்சிருந்தா நான் ஜெயிச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே கத்து. ஒரு கட்டத்துக்கு மேலே இப்போதுப்பா முடியலை எங்களால், கர கர கரன்னு இருக்கு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சரியா? அதாவது ஜாக்லின் கூட எதுவுமே குறை சொல்கிறேன். எப்பயுமே ஜாக்லின் சொல்லுவாங்க இந்த மாதிரி பாய்ஸ் டீம் வந்து இது பண்ணிட்டாங்க அது பண்ணிட்டாங்கன்ட்டு. அவங்களே ஒன்றும் சொல்லாம மூடிட்டு இருக்காங்க. இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா வெளி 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 வெளிங்குது. ரெண்டு பால் போட்டுருச்சான், மூணாவது பால் நான் போட்டிருக்கேன், இந்த பால் இருக்கும் எனக்கு வந்து ரொம்ப வேஸ்ட்டாக இருந்துச்சு சார், இந்த டிஸ்கே விட்டுட்டோம் நம்ம அப்படி இப்படின்னு. இரு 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 என்ன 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 அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ ரொம்ப ஆக்டிங் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க, ரொம்ப சேஃப் கேம் ஆடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகேங்களா? இது ஒன்று. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிவகுமார். ஸோ சிவகுமார் என்ன நினச்சேன், மொதல் உள்ள வரும் பொழுது ரொம்ப போல்டான ஒரு பர்சன் நினச்சேன். தீபக் அடிக்கக்கூடிய ஆளில் இவரும் ஒருத்தவர் கண்டிப்பாக இறங்கி அடிப்பார் அப்படின்ற மாதிரி. பட் இவருக்கு கோவம் வருது, நரம்பு புடைக்குது அப்படின்றாரு. ஆனால் அதுக்கடுத்து பண்ண மாட்டார். இப்போ ஆர்ஜே ஆனந்தி கிட்ட வந்து பேசிகிட்டு இருந்தார், இந்த மாதிரி தீபக் வந்து சும்மா கற்று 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 கத்தும்பாரு, ஆனால் டாஸ்கில் போனால் ஒன்றும் பண்ண மாட்டார், ஆனால் அவங்க எதுவுமே சொல்ல மாட்டாங்க, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அவர் தான் கொடுப்பாங்க, என்னங்க இது அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருந்தார். இப்போ ஆர்ஜே ஆனந்தி சொல்லிட்டாங்க, இங்கே பாருங்க நானும் இங்கே நோட் பண்ணுறேன் பசங்க எல்லாத்தையுமே, நான் வெளியே போகிறப்ப எல்லாத்தையும் மூஞ்சிக்கு மேலே சொல்லிட்டு போயிடுவேன், நீ இப்படி நான் அப்படின்ட்டு. என்ன பண்ணுவீங்க மிஞ்சி போனால் என்ன, நாமினேஷன் தானே பண்ணுவீங்க, பண்ணிட்டு போங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஆர்ஜே ஆனந்தி வந்து ரொம்ப அருமையாக அடித்து நகர்த்துறாங்க ஒரு பக்கம். சரியா? இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அடுத்துதான் முக்கியமான அப்டேட்டு. இது முடிஞ்சவொடனே அவன் சொல்கிறான், இந்த மாதிரி டாஸ்க் ஆட மாட்டுறாரு, பதறாரு, ஆனால் எங்களை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அடித்து நகர்த்துறாரு. இது நேற்று கூட சமையல் அறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாத்திரம் கழுவுறதுக்கு வந்து சொல்லி காட்டு போகிறாரு, குத்தி காட்டு போகிறாரு. ஜெஃப்ரி நான் பாத்திரம் கழுவிட்டேன், நான் பாத்திரம் கழுவிட்டேன், பாத்திரம் கழுவிட்டேன். பவித்ரா என்ன சொல்லியிருக்குன்னா, சிவகுமார் வந்து பாத்திரம் கழுவலன்னு சொல்லியிருக்கு. நான் போய் பவித்ராட்ட கேட்டால் இல்லை நான் சொல்லலையேங்கிறார். அப்போ இவரே ட்விஸ்ட் பண்ணி இவரே ஒரு ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. எனக்கு அதை கேட்டபோது எனக்கு நரம்பெல்லாம் பொட்டச்சு அப்படியே வெறி ஏறுச்சு அப்படின்றேன். நான் நினச்சேன் வா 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 தீபக் போய் இப்போ பேச போகிறேன் அப்படி தானே அப்படின்னு நினச்சா அப்படியே அடங்கி மிச்சர் எடுத்து சாப்பிட்டேன், ஒரு பேக்கெட் மிச்சர் எடுத்து. அப்போ மூதேவி எதுக்கு சொல்கிறேன் சரியா? ரஞ்சித் ஆனந்தி கிட்ட பேசிட்டு அடுத்து ரஞ்சித் கிட்ட, ரஞ்சித் இப்படி வந்தால் பாத்திரங்களோட இஷ்யூ, இந்த டாஸ்கில் என்ன நடக்குது, பசங்க வந்து விஷாலாக இருக்கட்டும் அருணாக இருக்கட்டும் எல்லாம் போய் ஓப்பன் பண்ண மாட்டாங்க, அவரை வந்து பார்த்தா ஒதுங்கி போகிறாங்க, அவரை பார்த்தா கொஞ்சம் பேச மாட்றாங்க அப்படின்ற மாதிரிலாம் இவனும் வந்து புலம்பிகிட்டு இருக்கான். நீ என்ன சொல்கிற, விஷாலும் திராணி இல்லாதவன், அருணும் பேச தெரியாது தீபக் கிட்ட, தீபக் வந்து அடித்து நொறுக்கிடுவான். அப்போ பயம் இருக்குல்ல அவன்கிட்ட, தீபக்கிட்ட பேசுகிற பயம் இருக்குல்ல. அப்போ உண்மையான ஆண்மானாக இருந்தால் என்ன பண்ணியிருக்கணும் சிவகுமார்? ஊர்க்கிளை மாதிரி உட்காந்து எல்லார்ட்டையும் புலம்பாமல் ஸ்ட்ரைட்டாக உங்கள் கேம் ஆடுங்கன்னு நான் சொல்கிறேன். அதோட தீபக் இப்படி பண்ணுறார், தீபக் இப்படி பண்ணுறார், தீபக் வந்து இது பண்ணுறார் அப்படின்ற மாதிரி மூஞ்சிக்கு நேராக சொல்லு போய். நீ இங்கே கூட வந்து புரணி பேச சண்டை கூட போட சொல்லல. தீபக் என்ன தீபக் நீங்களே மொக்க பண்ணிட்டீங்க டாஸ்கில், என்ன அறிவு இருக்கா உங்களுக்கு அப்படின்னு கேளு போய். அதை விட்டு இங்கே வந்துட்டு அவன்கிட்ட பேசாமல் அந்த ரஞ்சித்துக்கிட்டையும் வந்து ரஞ்சித்தில் இன்ட்ரெஸ்டே இல்லை பேசுகிறதுக்கு. சரி விடுங்க, எல்லாரும் போக போக ஒருத்தவங்க அனுப்புவாங்கன்னு சொல்லி விட்டார். இன்னொரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா சத்யா அப்படியே கேட்டுட்டு தர்பூசணி சாப்பிட்ருக்கேன். ஸோ இதெல்லாம் வேலைக்கு ஆகாதுங்க. என்னடா சிவகுமார் உன்னை வேறு மாதிரி நினச்சேன், இங்கே வந்து மொக்க பண்ணிட்டு இருக்கியே அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. ஸோ உங்களுடைய கருத்துக்கு சொல்லி மீண்டும் சந்திப்போம். குட் பை.